அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் அல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகை ஆளும் அன்னை மயானக்காளி தாயுடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கிறேன். இப்போ பார்த்துட்ருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வங்கம். வங்கம் என்று சொல்லக்கூடிய இது வந்து துத்தநாகம், இது வந்து காரியம், எல்லாமே வங்க வகையை சேர்ந்தது தான். இதில் வந்து வெல்வங்கம் அப்படின்ற சொல்லக்கூடிய செயல்பாடு இருக்குது. அது நாளை பதிவுகளில் நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரியம் அப்படின்றது, அதாவது முன்னோர்கள் வந்து பல விஷயங்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த வங்கத்தால் எல்லா காரியமும் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காங்க. சித்த பெருமக்களும் அரிய செயல்பாடுகளை சொல்லி வச்சுருக்காங்க. இதில் வந்து காரியம் ஆகுனா காரியம் ஆகணும்னா கழுதையோட காலப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது காரியம்ன்றது இந்த வங்கத்தை எடுத்துக்கலாம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, மக்களுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு சில ஆட்கள் மாறிக்கிறாங்க, மாறி வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. நம்ம எடுத்துக்கிட்டது என்னென்னா இந்த வங்கத்தை காரியம் என்று சொல்லக்கூடிய வங்கம். இந்த வங்கத்தை வந்து கழுதையோடைய கால் நகத்தில் கொடுத்து வருத்தம்னா இது பஸ்மமாகி செந்தூரமாகும். மீண்டும் இது வந்து ஜனனம் ஆகாது. இதை உட்கொண்டு சாப்பிடும் போது அதிகமான நன்மைகள் தரக்கூடியது இந்த வங்கம். இதில் அதே மாதிரி இது வந்து துத்தநாகம் என்று சொல்லக்கூடிய ஜிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இது, இதில் வந்து உடையும் தன்மை, நொறுங்கும் தன்மை கொண்டது இந்த ஜிங்குன்ற துத்தநாகம். இது வந்து வளையும், இது வந்து நொறுங்கும். இன்னொன்று வெல்வங்கம் இருக்குது, அது நான் நாளை பதிவில் நான் பார்க்குறேன். இதைத்தான் சொல்லியிருக்காங்க சித்த பெருமக்கள். இது திரிவங்க சுண்ணம் பஸ்பத்துக்கு நம்ம ரெடி ஆகிட்டுருக்கோம், செஞ்சிட்ருக்கோம். இப்போ சுற்றி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலுப்ப எண்ணெயில் எலுப்ப எண்ணெயில் நவச்சாவம் தூவி நம்ம வந்து ஒரு இருபத்தொரு முறை உருக்கி சாய்க்கும் போது அதிகமான சுத்தி கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து அஞ்சனை நொச்சி, அஞ்சு இலை நொச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சலை நொச்சி, அதில் சாரில் நம்ம சுத்தம் பண்ணணும். இந்த சுத்திகள் எப்படி பண்ணுறோம், என்ன முறை அப்படின்றத அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். இதைத்தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. வங்கம் பழுத்தா தங்கம் அப்படின்னு சொன்னாங்க. வங்கம் பழுத்தா தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வங்கம் பங்கமானா, வங்கம் பங்கமானா உடல்லையும் பங்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வந்து ரொம்ப முறையாகவும் ரொம்ப பொறுமையாகவும் இதை வந்து கையாளணும். இது நல்ல சுத்தியோட நல்ல சிரத்தையோட இந்த வேலையை செய்யும் போது உடல் பொன் போல ஒளிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே இதை வந்து வங்கம் பங்கம் ஆயிடுச்சுன்னா உடல்லையும் பங்கம் என்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சுத்தி பண்ணி அடுத்த செயல்பாடுக்கு எடுத்துகிட்டு போகிறோன்றதை பார்க்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.